யோக மீடியா நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு புள்ளி இடுப்பு வலி. இந்த இடுப்பு வலி வந்துட்டு பல பேர்த்துக்கு வந்துட்டுருக்கு. இதுக்கு வந்துட்டு அடிப்படையில் வந்து பார்த்திங்கனாக்கும் நாம் பயன்படுத்தக்கூடிய 2 வீலர்ஸ், 4 வீலர்ஸ் அது மாதிரி போயிட்டு இந்த ஸ்பீட் பிரேக்கரில் வந்து குதிக்க விடுறது, அந்த மாதிரியான காரணங்கள்னால வந்துட்டு பிரச்சனைகள் உண்டாகுது. எலும்புகள் வந்து இடம் மாறுது, அல்லது ஜவ்வு இடம் மாறுது, அல்லது நரம்பு இடம் மாறுது. அதனால் வந்துட்டு இரத்த ஓட்டம் வந்துட்டு அங்கே வந்து தடைப்படுது, வலிகள் வந்து அதிகமாகுது. அதையும் தாண்டி வீட்டில் நாம் பயன்படுத்தக்கூடிய சோஃபா, அதே போல் வந்து நாம் அமர்ந்திருக்கும் போதும் நின்றிருக்கும் போதும் பார்த்திங்க அப்படின்னாக்கும் நேராக வந்து நிற்காமல் எங்கிட்டாவது ஒரு இடத்துல வந்து பெண்ட் பண்ணி இருக்கோம். அதே போல் இப்போ 2 வீலர் ஓட்டக்கூடிய நபர் கூட பார்த்திங்க அப்படின்னாக்கும் எங்கிட்டாவது ஒரு பக்கத்து பெண்ட் பண்ணி தான் வந்துட்டு இருக்காங்க. ஸ்ட்ரெயிட்டாக நின்று ஸ்ட்ரெயிட்டாக அல்லது உட்காந்து வந்துட்டு அந்த வந்து ட்ராவல் வந்து பண்ணுறதில்ல. அப்படி இருக்கிறனால வலிகள் வந்து உண்டாகுது. இந்த வலியை போக்குறதுக்கு வந்துட்டு இன்றைக்கு ஒரு 3 புள்ளி ஒரு சின்ன எக்ஸசைஸ் மட்டும் பார்ப்போம். அதில் முதன்மையானது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல இருக்கக்கூடிய நம்முடைய ஆள்காட்டி விரல். இந்த ஆள்காட்டி விரலில் வந்துட்டு அந்த புள்ளி வந்து இருக்குது. இந்த இடத்த வந்து ஒரு 50 முறை வந்துட்டு நாம் அழுத்தி விடலாம். அல்லது 50 முறை வந்து தொடர்ச்சியாக வந்து அழுத்துறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நினைக்கக்கூடிய நபர்கள் வந்துட்டு இப்போ இந்த நம்ம வந்து கைகளை வந்துட்டு நேராகவே வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த விரலை மட்டும் மடக்கி வச்சுக்கலாம். இப்படி மடக்கி கூட வச்சுக்கிட்டு அந்த மாதிரி வந்து ப்ரெஷர் கொடுக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வச்சுட்டு இந்த இடத்துக்கு வந்து தொடர்ந்து வந்து அழுத்தம் கொடுத்துட்டு வரலாம். இல்லைன்னா நம்ம வழக்கம் போல் வந்து கையில் வச்சு இந்த மாதிரி வந்து ப்ரெஷர் வந்து ஒரு 50 முறை கொடுக்கலாம். அப்படி இல்லைனாக்கும் இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வந்து ஒரே இடத்துல வந்து கையில் பிடிச்சிட்டு நீங்கள் வந்து இருக்கலாம். இந்த கையும் அதே மாதிரி தான். நீங்கள் வந்துட்டு அழுத்தம் கொடுக்கணும்னா இந்த விரலில் வந்து தொட்டு இந்த இடத்துக்கிட்ட அந்த விரல் மடங்கக்கூடிய பகுதிக்கு கொஞ்சம் தள்ளி வந்துட்டு இந்த இடத்துல வந்து ப்ரெஷர் கொடுக்கலாம். மேலேருந்து இங்கே அப்படி ப்ரெஷர் கொடுக்கறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது மீண்டும் அதே மாதிரி இந்த 3 விரலை வந்து நீட்டி வச்சுக்கோங்க. இந்த விரலை ஆள்காட்டி விரலை வந்து மடக்கிட்டு இந்த பெரு விரலை வந்து அப்படியே இந்த இடத்துல வச்சு பிடிச்சிக்குங்க. நம்ம இப்படியும் வந்துட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கலாம். அதே போல் பேக் சைடில் வந்துட்டு இந்த பின் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2 புள்ளிகள் இருக்கும். 2 இடத்துல வந்துட்டு குழி விழும். இங்கே வந்து ப்ரெஷர் கொடுக்கலாம். இங்கே இருக்குது. இந்த 2 இடத்துல தான் வந்து அந்த புள்ளி இருக்குது. இப்போ நாம் வந்து இந்த மாதிரி பிடிச்சிட்டு வந்துட்டு 2 பெருவிரலாலும் நாம் வந்து அழுத்தம் கொடுத்துட்டு வரலாம். இது வந்து நாம் பார்த்திங்கன்னா ஒரு 50 முறை வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு அழுத்தம் கொடுக்கலாம்.
அதே போல் வந்துட்டு இந்த பார்த்திங்கன்னா அந்த கால் ரெண்டையும் வந்துட்டு நாம் வந்து அகட்டி வச்சுருக்கலாம் ஒரு 30 செகண்ட்ஸ் வரைக்கும். 30 செகண்ட்ஸ் வரைக்கும் அப்படி வச்சுருந்துட்டு திரும்ப நாம் வந்து நேரான பொசிஷனுக்கு வந்து கொண்டு வந்துடலாம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா முன்னாடி முன்னோக்கி வந்துட்டு நாம் வந்து இந்த மாதிரி பெண்ட் பண்ணிவிட்டு தலையை வந்து மேல்புறம் இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்கணும், இப்படி நேராக வச்சுக்கணும். கால் மட்டும் வந்துட்டு முன்னாடி ஒரு கால் நீட்டியிருக்கணும். அதுக்கடுத்து பின்னாடி வந்துட்டு ஒரு கால் வந்துட்டு நீட்டியிருக்கணும். ஹிப்பில் ரெண்டு கைகளையும் வந்து வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த மாதிரி வந்து பண்ணலாம். அதே போல் திரும்ப வந்து இந்த காலை வந்து எடுத்துகிட்டு திரும்ப வந்து இந்த கால் லெஃப்ட்டு இடது காலை அதே மாதிரி நீங்கள் வச்சுட்டு அந்த புள்ளிக்கிட்ட வச்சுக்கணும். பின்னாடி நம்ம காட்டின அந்த புள்ளிக்கிட்ட வந்துட்டு உங்களுடைய பெருவிரலை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பெண்ட் பண்ண முடியுமோ தலையை வந்து மேல் நோக்கி வச்சுக்கணும். இதே போல் வந்து ஒரு 30 செகண்ட்ஸ் வச்சுட்டு திரும்ப வந்து அப்படியே மெதுவாக எடுத்து வந்துட்டு திரும்ப பின்னாடி வந்துட்டு கொண்டு வந்துடலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கும் நேருக்கு நேர் எவ்வளோ முடியுமோ முடிஞ்சால் மட்டும் அப்படியே வந்துட்டு திரும்ப அதே இடத்துல வந்து கை வந்து இருக்கிற மாதிரி வச்சுட்டு பெண்ட் பண்ணலாம். வலி அதிகமாக இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப பெண்ட் பண்ண முடியாது. அப்போ வந்துட்டு எந்த அளவுக்கு லைட்டாக இப்போ பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் பண்ணலாம். திரும்ப அப்படியே ஒவ்வொரு நாளும் வந்துட்டு பண்ண பண்ண வந்துட்டு அப்படியே வந்து படிப்படியாக வந்து கீழ் நோக்கி வந்துட்டு வரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு இங்கே நின்றுட்டு அதே புள்ளியை வந்து தொடர்ந்து வந்து அழுத்திக்கிட்டு இருக்கணும். இந்த மாதிரி 30 செகண்ட் அப்படியே மெதுவாக வந்து பெண்ட் பண்ணி அப்படி கொண்டு வந்துட்டு அதன் பிறகு வந்து மெதுவாக மேல் நோக்கி வந்து அதை கொண்டு வரணும். ஒரு 10 முதல் 20 முறை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் இடுப்பில் வரக்கூடிய வலிகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மேலும் இது போன்ற ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நம்ம ஆண்டனி சாரோட மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க.